நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கொப்பூர் கிராம பகுதியில் சுமார் நூறு குடும்பங்கள் முப்பது ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கோரி கடந்த ஆண்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் எழுபது குடும்பங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. அதில் முப்பது குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டா விடுபட்டு உள்ளது. இந்நிலையில் விடுபட்ட முப்பது குடும்பங்கள் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபு சங்கரிடம் இலவச வீட்டு மனை பட்டா வேண்டும் என்ற மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.